சென்னையில் பூட்டிய வீட்டுக்குள் திருடிக் கொண்டிருந்த போது வெளியில் போலீஸ் வந்ததால் உள்பக்கமாக தாழிட்டுக் கொண்டு போலீசாருக்கு தண்ணீர் காட்டிய திருடனை போராடி பிடித்திருக்கிறது போலீஸ். சென்னை கிழக்கு முகப்பேர் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் 52 வயது கென்னடி. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஊழியராக பணிபுரிந்து வரும் இவர் கடந்த 5ஆம் தேதி தனது வீட்டை பூட்டிவிட்டு சொந்த ஊரான புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு குடும்பத்தோடு சென்றுள்ளார். இன்று அதிகாலை 3 மணி அளவில் கென்னடியின் வீட்டின் கதவை உடைக்கும் சத்தம் அக்கம்பக்கத்தினருக்கு கேட்டுள்ளது. இதையடுத்து முதல் தளத்தில் வசிக்கும் மோகனப்பிரியன் என்பவர் கென்னடி வீட்டில் என்ன சத்தம் கேட்கிறது என்று மெதுவாக வந்து பார்த்தபோது மர்ம நபர் ஒருவர் கதவை உடைத்து உள்ளே சென்று திருட்டில் ஈடுபடுவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். ஆகா, திருட, என்ன செய்கிறது, சத்தம் போட்டா திருட ஓடிடுவானே என்று நினைத்து சமயோசிதமாக யோசித்திருக்கிறார் மோகனப்பிரியன். தன்னுடைய வீட்டிலிருந்து ஒரு பூட்டை எடுத்து வந்து கென்னடியின் வீட்டின் கிரில் கேட்டை சத்தமில்லாமல் பூட்டி திருடன் தப்பிச் செல்லாதவாறு பார்த்து கொண்டு உடனடியாக ஜே ஜே நகர் போலீசாருக்கு நடந்தவற்றை தகவலாக தெரிவித்துள்ளார். என்ன நடக்கிறது என்று தெரியாமல் தான் வந்த வேலையில் மிகவும் மும்முரமாக இருந்திருக்கிறார் அந்த திருடன். இருக்கிறதையெல்லாம் சுருட்டிட்டு ஓடிட வேண்டியதுதான் என்று தன்னுடைய வேலையில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார். சற்று நேரத்தில் போலீசார் அங்கு சென்று பூட்டியிருந்த பூட்டை திறந்திருக்கிறார்கள். என்னடா இது சத்தம் கேட்குது என்று திருடன் பார்த்தபோது அதிர்ச்சி காத்திருந்தது. ஆகா, போலீஸு, என்ன பண்றது, வெளியே தப்பிச்சு ஓட முடியாதே என்று விழிபிதுங்கி நின்ற திருடன் வேற வழியே இல்லை என்று வீட்டின் கதவை உள்புறமாக தாழிட்டுக் கொண்டு அங்கேயே உள்ளே பதுங்கிவிட்டார். நீண்ட நேரமாக போலீசார் கதவை திறக்கச் சொல்லியும் திருடர் திறக்காததால் ஜே ஜே நகர் போலீசார் என்ன செய்வது என்று யோசித்து உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற ஜே ஜே நகர் தீயணைப்பு வீரர்கள் அதிரடியாக கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது அங்கே திருடன் உள்ளே இல்லாததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். தப்பிக்க வேற வழியே இல்லையே என்பதால் தீயணைப்புத் துறையினரும் போலீசாரும் வீட்டை முழுவதுமாக சோதனையிட்ட போது கட்டிலுக்கு அடியில் எலியைப் போல பதுங்கியிருந்திருக்கிறார் அந்த திருடர். இதனையடுத்து திருடனை கைது செய்த காக்கிச் சட்டை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று தங்கள் பாணியில் தீவிர விசாரணை நடத்தினர். விசாரணையில் திருடன் கொடுங்கையூர் பகுதியைச் சேர்ந்த 27 வயது பாலமுருகன் என்ற ஓட்ட பாலா என்பது தெரியவந்தது.
மேலும் பாலமுருகன் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் 10க்கும் மேற்பட்ட திருட்டு மற்றும் கொள்ளை வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட பாலமுருகனிடம் ஜே நகர் போலீசார் தொடர்ந்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னையில் வீட்டை உடைத்து திருடச் சென்ற திருடன் போலீசார் வருவதை அறிந்து கட்டிலுக்கு கீழே பதுங்கிக் கொண்ட சம்பவமும், பின்னர் கதவை உடைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்ட சம்பவமும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.